MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
Saattai பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
மாஞ்சோலை அப்படின்னு சொன்னாலே நமக்கு நினைவில் வருது என்ன அப்படின்னா, அது ஒரு அழகிய சுற்றுலா தலமாகவும் குளிரான பகுதியாகவும் தேயிலை தோட்டங்கள் நிறைந்த ஒரு பகுதியாகவும் தான் நமக்கு நினைவில் வருது. ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு ரத்தம் தோய்ந்த ஒரு கருப்பு பக்கங்கள் இருக்கு. அதை தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம்.
18ஆம் நூற்றாண்டுல திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை ஆண்டுட்டு இருந்தவர் தான் மார்த்தாண்டவர்மன். அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில அவர் சகோதரர்களுக்கும் அவருக்கும் இடையில ஒரு மோதல் ஏற்படுது. அதன் காரணமா அவர் சகோதரர்களுக்கு பக்கபலமா நிக்கிறாங்க 8 வீட்டு நாயர்கள். அப்போ என்ன பண்றாருன்னா மார்த்தாண்டன் வர்மன் ஒரு தனிமையில இருக்காரு. அந்த ஒரு சூழ்நிலையில தான் சிங்கம்பட்டி ஜமீன்தார் என்ன பண்றாருன்னா மார்த்தாண்டவர்மனுக்கு பக்கபலமா நின்று அவரை வெற்றி அடையவும் செய்யறாருங்க. அந்த ஒரு கருணை அடிப்படையிலையும் அவருக்கு ஏதாச்சும் நம்ம நன்கொடை கொடுக்கணுன்றதுக்காக என்ன பண்றாருன்னா 8373 அளவு பரப்படி கொண்ட அந்த மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை சிங்கம்பட்டி ஜமீன்தாருக்கு எழுதி தராரு மார்த்தாண்டவர்மன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அது ஒரு 5 பகுதிகளாக காணப்படுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா காக்காட்சி, நாலு முக்கு, குதிரை வெட்டி, ஊத்து, மாஞ்சோலை அப்படின்ற ஒரு 5 பகுதியில பிரியப்படுது. இதெல்லாம் சேர்ந்தது தான் அந்த மாஞ்சோலை தேயிலை தோட்டம். இது பார்த்தீங்கன்னா கடலோர பகுதியிலேருந்து 1300 மீட்டருக்குல மேலே உள்ள ஒரு இதுதான் இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்டம்.
இந்த பகுதி எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, திருநெல்வேலியில மேற்கு தொடர்ச்சி மலையில தான் இந்த மாஞ்சோலை அமைஞ்சிருக்கு. அந்த மாஞ்சோலையில என்ன பண்றாங்க அப்படின்னா, கூலி தொழிலாளர்களை ஒப்பந்தம் மூலியமா ஆட்களை எடுக்கிறாங்க. அவங்க ஒப்பந்தம் மூலியமா தான் ஆட்களை எடுக்கிறாங்களே ஒழிஞ்சு நிரந்தர ஊழியராக அவங்க வந்து ஆட்களை யாரையும் எடுக்கல. அந்த மக்களுக்கு வந்து தொடர்ந்து வந்து பேரிடராக இருக்கு. என்னென்ன அப்படின்னா, அங்கே வேலை செய்யறதுக்கு வந்து எந்த ஒரு வசதியும் இல்லாமல் ஒரு இரும்பு ஷீட்டு போட்டு அதில் அவங்க அமர்ந்து அதில் வேலை செய்வாங்க. ஒரு மழை பெஞ்சா அவங்களுக்கு பாதுகாப்பான ஒரு இடங்கள் அமையல, ஒரு உண்ண உணவு இல்லை, சரியான ஒரு ஊதியம் இல்லை அப்படின்றது அவங்களுடைய நீண்ட நாள் குறையாகவும் இருந்துக்கிட்டே வந்துட்டு இருந்தது.
ஆனா இவங்க தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து அவங்களுக்கு நல்லபடியா எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டோம், வீடு கொடுத்துட்டோம், இலவச மின்சாரம் கொடுத்துட்டோம், எல்லாமே சொல்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 12/2/1929 BPDC அப்படின்னு ஒரு நிறுவனம் இது வந்து குத்தகைக்கு எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட 99 ஆண்டுகள். அப்படி குத்தகைக்கு எடுக்கும்போது இவங்க நடத்திட்டு வருவது தான் இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்டம். இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா இவங்க வருஷத்துக்கு இவங்க சம்பாதிக்கிற, அதாவது ஏர்ன் பண்ற மணின்னு பார்த்தீங்கன்னா 350 கோடிங்க. இந்த 350 கோடியில அங்க வேலை பார்க்குற ஊழியர்களுக்கு இவங்க கொடுக்குற சம்பளம் பார்த்தீங்கன்னா வெறும் 5 கோடி தான். அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில இந்த சம்பளம் அவங்களுக்கு பத்தாம போகுது. இதை வச்சு அவங்களோட அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமலும் போகுது. அங்க வந்து அந்த மக்கள் வந்து ஒரு கொத்தடிமை மாதிரி வாழ்றாங்க. ஒரு அன்றாட ஒரு குழந்தை பிறந்தா கூட தாய்ப்பாலே மட்டும் 40 நாள் மட்டும்தான் கொடுக்க முடியுமா, அதுக்கப்புறம் கொடுக்க முடியாதான். அவங்களோட மார்பு பகுதியெல்லாம் வீக்கம் அடைஞ்சிருமா, அந்த பனியில வந்து உறைஞ்சி அந்த மாதிரி காட்சி அளிக்கும் போல இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் அந்த மக்கள் அங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக அந்த மக்கள் வந்து ரொம்ப கொடுமையான வாழ்க்கையை தான் அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. பிரசவ டைமில் வந்து அவங்களுக்கு வந்து விடுமுறை அளிக்காதனாலையும் விடுமுறை அளித்து அவங்களுக்கு ஊதியம் கொடுக்கும் அப்படின்ற ஒரு திட்டத்தை கொண்டுட்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் அவங்க போராடி இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்க கொடுக்குற ஊதியத்தை வச்சு தான் அவங்களுடைய மகனோ மகளையோ வந்து அவங்க படிக்கவும் வச்சிருக்கிறாங்க, திருமணமும் செய்து கொடுத்துருக்குறாங்க. அங்கே வந்து புலம்பெயர்ந்த மக்களும் வந்து வேலைக்கு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தலைமுறை தலைமுறையாக இருந்த பாரம்பரியமாக அந்த வேலையவே அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு போதுமான ஊதியமாக இல்லாததுனால அவங்க போராட்டத்துக்கு முன் வராங்க. அதாவது எவ்வளோனா 70 ரூபா தான் அவங்களுக்கு ஒரு ஊதியமாகவே இருந்தது. ஆனால் இது எங்களுக்கு பத்தலை, மேலே ஒரு 150 ரூபா கொடுங்க. 2000 3000 இல்லைங்க, எவ்வளோ கேட்டிருக்காங்க?
70ல இருந்து 180 ரூபா வரைக்கும் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
150 ரூபா. இன்னைய சம்பளம் நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 800 ரூபாயிலேருந்து 1500 ரூபாய்க்குள்ள நம்ம சம்பாதிக்கிறோம். ஆனால் அன்னைய காலகட்டத்தில் அவங்க எவ்வளோ வாங்கியிருக்காங்க அப்படின்னா 70 ரூபா தான் சம்பளம் வாங்கியிருக்காங்க. அந்த 70 ரூபாயிலிருந்து 150 ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்டாங்க. அந்த 150 ரூபா உங்களுக்கு கொடுக்க முடியாது, அப்படி நாங்கள் கொடுக்குற மாதிரி இருந்தால் நீங்கள் வேலையை விட்டு போங்க அப்படின்ற மாதிரிலாம் அவங்களை மிரட்டல் தோணியில் அவங்கள பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உணவும் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல உணவாக அவங்க அளிக்கிறது இல்லை. அவங்களோட கோரிக்கையாக என்ன இருந்துச்சு அப்படின்னா ஒரு 657 பேரை வந்து சிறையில் அடைச்சிருந்தாங்க. ஒரு நல்ல உணவு இல்லை, நல்ல உயர்ந்த ஊதியம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றதுனால தான் அவங்களோட போராட்டமாக இருந்திருக்காங்க.
அவங்க சம்பள ஊதிய கேட்டு அவங்களுக்கு வந்து போராட்டம் பண்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வேலை பார்க்கும்போது அவங்களுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதியும் கிடையாது, அவங்களுக்கு ஒரு உரிமையே கிடையாது. ஏன்னா அவங்க லீவும் கிடையாது. அவங்களுக்கு அந்த பகுதி குளிராக இருக்கிறதுனால அவங்களுக்கு போத்திக்கிறது கூட ஒரு நல்ல ஒரு உடை தர மாட்டாங்களாம். அது மட்டும் இல்லாமல் அங்கே வேலை பார்க்குற பெண்கள்லாம் என்ன பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மாதவிடாய் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டா அவங்க ஒரு ஓரமாக கூட போய் ஒதுங்க முடியாதுங்களாம். மீறி ஒதுங்கினா கூட அந்த மாதவிடாய் உனக்கு வந்து வந்திருக்கு அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு என்ன பண்ணுவாங்க, அந்த சூப்பர்வைசர் அதை எனக்கு ப்ரூஃப் கொடு, எனக்கு சான்றிதழ் மாதிரி கொடுன்னு கேட்பாரான். அந்த மாதிரி கொத்தடிமைலாம் வச்சு கூட அவங்க வேலை வாங்கியிருக்காங்க. இதன் பிறகுதான் அவங்க ஒரு போராடக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு பக்கபலமாக நின்று யாருன்னு பார்த்தீங்கன்னா புதிய தமிழகத்தோட கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள். அவருக்கு பக்கபலமாகவும் இடதுசாரி கட்சிகளும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இந்த மாதிரி இஸ்லாமிய கட்சிகளும் இது போன்ற கட்சிகள்லாம் அவருக்கு பக்கபலமாக நின்று ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. இந்த போராட்டத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா 652 பேரை காவல்துறை கைது பண்ணி வச்சிருச்சு. எண்ணற்ற மக்கள்கள் வந்து அங்கே போய் வந்து என்னோட கணவர்கள் வந்து விடுவீங்க, ஏன் வந்து நாங்கள் ஒரு அடிப்படை உரிமைக்காக தான் நாங்கள் போராடுறோம், எதுக்கு கைது பண்ணி வச்சிருக்கீங்கன்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நாங்கள் அதெல்லாம் ஒப்படைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால போராட்டம் அங்கே மிகப்பெரிய அளவில் வெடிக்குதுங்க.
அந்த புதிய தமிழக கட்சியோடைய தலைவர் கிருஷ்ணசாமி அவர்களோட தலைமையில பல்வேறு கட்சிகள் வந்து போராட்டத்துக்கு அமைஞ்சிருந்தது. அதன் தொடர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க கலெக்டர் ஆபீஸை முற்றுகையிட போறாங்க. அந்த முற்றுகையிட போகும்பொழுது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதற்கு முன்னாடி இப்போ வந்து ஒரு போராட்டம் வெடிக்குது அப்படின்னு சொன்னா அங்க காவல்துறை என்ன பண்ணும் அப்படின்னா மக்களுக்கு ஆதரவா நின்று அவங்களோட ஒரு பாதுகாப்பா நிற்பாங்க. ஆனா அன்னைய காலகட்டத்தில் போலீஸ் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா மக்களை வந்து அந்த கலெக்டர் ஆபீஸ்க்குள்ளேயே விடாத அளவுக்கு அவங்களை என்ன பண்ணியிருக்காங்கன்னா துரத்திருக்காங்க. அதனால எப்படியாவது மக்கள் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கலெக்டர் ஆபீஸ்க்குள்ள போயிட்டு கலெக்டரை பார்த்துடணுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, தாமிரபரணி ஆறுல போய் அவங்க இறங்கியிருக்காங்க. அப்படி போய் இறங்கி பார்க்கும்பொழுது என்ன பண்ணியிருக்காங்கன்னா இறங்குனவங்களை என்ன பண்ணியிருக்காங்கன்னா தடி எடுத்தோம், கல் எடுத்தோம், ஒரு ரவுடித்தனமா அந்த காவலர்கள்லாம் அங்கே நடந்திருக்காங்க.
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போராடினது வந்து பார்த்தீங்கன்னா 5000 பேருங்க. இவங்க அனுப்பின காவல்துறை பார்த்தீங்கன்னா 700 பேர். இவங்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னா 5000 பேரை வந்து எங்க வெறும் 700 பேர் வச்சு நாங்கள் தடுக்க முடியல, எங்க பெண் காவல்துறை வந்து அவங்க வந்து ஆபாசமா, அதாவது பாலியல் ரீதியாக அவங்க துன்புறுத்தினாங்க, வேற வழியே இல்லை எங்களுக்கு, அதனால தான் நாங்கள் அடிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மை அது கிடையாதுங்க. அவங்க வந்து கலெக்டரை பார்க்க தான் அந்த தாமிரபரணி ஆத்து வழியா போலான்னு சொல்லி போயிருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க, அடிச்சும் தண்ணியில முக்கியுமே இந்த காவல்துறையை சாவடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு 2 வயசு குழந்தை தான். அந்த குழந்தை என்னங்க பாவம் பண்ணுச்சு, அந்த குழந்தைய முத கொண்டு தண்ணியிலேயே முக்கி கொண்டு இருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் செஞ்சிருக்காங்க இந்த அரசாங்கம்.
2018 ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக ஒரு போராட்டம் வெடிக்குது. அந்த போராட்டத்தில் காவல்துறை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மக்களை வந்து சுட்டு கொல்றாங்க. அந்த கொலையவே வந்து நான் வந்து டிவியில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு இருந்த எடப்பாடி முதல்வர் சொல்லியிருந்தாரு. ஆனால் அதே போல தான் 1999ஆம் ஆண்டு மாஞ்சோலைக்கு எதிராக வந்து மக்கள் போராட்டம் வெடிச்சது. அவங்க வந்து நாங்கள் கலெக்டரை பார்க்கணும், அவங்கள்ட்ட மனு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா காவல்துறை வந்து பொதுமக்களை அடிச்சும் துன்புறுத்தியும் கல்லால் அடித்து கொன்று இருக்காங்க. ஆனால் அதே மாதிரி இவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. யாரு? நம்ம கருணாநிதி. என்ன கொடுத்தாரு அப்படின்னா, இது வந்து காவல்துறையை வந்து தகராறுல ஈடுபட்டிருக்காங்க மக்களும் காவல்துறையும், அதனால நடந்த கலவரம் தான் இது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அவரும் கொடுத்திருந்தாரு.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதில் 17 உயிருங்கிறது பலியாயிருக்குங்க. அதாவது காவல்துறையால் அடித்து கொல்லப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா 17 பேர், 2 வயசு குழந்தை உட்பட அடித்து கொன்னுருக்காங்க. இதை தொடர்ந்து அவங்க ஏதாச்சும் நம்ம மேல்முறையீடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த தோல்வி வந்து கருணாநிதி இது வந்து பின்னால் வந்து இது ஒரு பிரச்சனையாக மாறிடுமோ, இதனோட கொடுங்கோன்மை ஆட்சியாக இதை அமைஞ்சிருமோ, பின்னால் ஒரு போராட்டம் நமக்கு எதிராக எழுந்துருமோன்ற என்ன பண்றாருன்னா இதை அப்படியே மூடி மறைக்கிறாரு. அந்த மக்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த கொன்ன வந்து இந்த 17 பேராச்சும் நாங்கள் ஒரே இடத்துல அடக்கம் பண்ணிக்கிறோம்னு சொல்லி கேட்குறாங்க. அதையும் மறுத்திருக்கு இந்த அரசாங்கம். 17 பேரையும் ஒரே இடத்துல அடக்கம் பண்ணிட்டா இது எங்க பின்னால வந்து இது ஒரு பெரிய எழுச்சி வந்துருமோ அப்படின்றதுனால 17 பேரையும் அடக்கம் பண்ண மறுத்துறாங்க. அன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்ற நீதிபதியா மோகன் அவர்களை நியமிக்கிறாங்க. இந்த மோகன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து இதை என்னைக்குமே மறக்க மாட்டேன், இந்த இடத்துல நான் அந்த சீட்ல வந்து நான் உட்கார்றேன்னா இதுக்கு காரணம் ஐயா கருணாநிதி அவர்கள், அவருக்கு நான் உண்மையை நேர்மையா இருந்து என்னோட பணியை நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு. அப்படி சொல்ற அந்த நீதிபதி அவர்கள் அவர் எப்படி நீதியை வழங்கியிருப்பாருன்னு நீங்களே தெரிஞ்சுக்கிங்க.
அந்த காலகட்டத்தில் வந்து மக்களுடைய போராட்டத்தை அவங்க எப்படி திட்டமிட்டு மறைச்சாங்க அப்படின்னா, திமுகவோட ஆட்சி களங்கமாயிடும், திமுகவுக்கு மிகப்பெரிய வீழ்ச்சி ஆயிடும் அப்படின்னு மிகப்பெரிய சாணக்கியத்தனமான ஒரு பிளானை வந்து கருணாநிதி அன்னைக்கே போட்டிருந்தாரு. இந்த மக்கள் வந்து போராட்டம் பண்ணலை, கலவரம் பண்ண தான் இங்கே வந்தாங்க. அவங்க வந்து போலீஸார் அடித்து இவங்க சாகலை, அவங்களாவே போயிட்டு தாமிரபரணி ஆற்றுல போய் விழுந்து குதிச்சு செத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லை, அந்த இறந்த உயிர்களை வந்து மருத்துவமனையில் பரிசோதனை பண்ணுறாங்க. அந்த பரிசோதனையிலையும் அந்த டாக்டர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து போலீசார்கள் அடிச்சுலாம் இவங்க சாகலை, தண்ணியில விழுந்து தண்ணியை குடிச்சு தான் செத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஆட்சிக்கு ஆதரவாகவே வந்து அந்த டாக்டர்களும் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ஆதரவாக பேசியிருந்தாங்க. திரும்பவும் மக்கள் வந்து போராட்டம் பண்றாங்க. இந்த இறந்த உயிர்களை வந்து மீண்டும் வந்து பரிசோதனை பண்ணுங்க, பரிசோதனை பண்ணி இவங்க போலீசார் அடிச்சு தான் கொன்னாங்களா இல்லை தண்ணியில மூழ்கி தான் செத்தாங்களா அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை எங்கள்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க.
அவங்க வந்துங்க உண்மையிலேயே நியாயமாக தான் போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. எங்களுக்கு 70 ரூபாயிலேருந்து 150 ரூபாய்க்கு எங்களுக்கு சம்பள உயர்வு நீங்கள் கொடுங்க அப்படின்னு தான் போராட்டத்தை முன்னெடுத்தாங்க.
அப்பட்டமா அவங்கள அடிச்சு அவங்களை துன்புறுத்தி கொண்டு இருக்காங்க இந்த அரசாங்கம். அவங்க அங்கே அடிப்படை வசதி எதுவுமே அவங்களுக்கு செஞ்சு தரப்படலை. அவங்களுக்கு நல்ல வீடு கிடையாது, அவங்களுக்கு நல்ல சுகாதாரமான ஒரு அனைத்து ஒரு அத்தியாவசியம் எதுவுமே அவங்களுக்கு செஞ்சு தர கிடையாது. அங்கே உள்ள பெண்களுக்கு ஒரு அடிப்படை வசதிகளே இல்லாமல் இருந்திருக்கு. அப்படி ஒரு சூழ்நிலையில எங்களுக்கு இதெல்லாமும் செஞ்சு கொடுத்து சம்பள உயர்வும் சேர்த்து கொடுங்க அப்படின்னு தான் அவங்க போராட்டத்தை முன்னெடுக்காங்க.
அன்றைய காலகட்டத்தில் வந்து அந்த மக்களுடைய போராட்டம் வந்து உண்மையாகவும் உன்னதமாகவும் தான் இருந்திருக்கு. ஆனால் அந்த போராட்டத்தை வந்து மடை மாத்துறதுக்கும் திசை திருப்புறதுக்கும் நம்மளுடைய ஆட்சியை களங்கப்படுத்திடும் அப்படின்னு ஒரு நினைச்சு அவர் என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா, இந்த ஒரு நினைவேந்தல் இந்த இடத்துல முட்டா கூட்டக்கூடாது அப்படின்றதுக்காக எப்படி வந்து இன்றைய அளவும் வந்து ஈழத்தில் வந்து ஒரு பேசு பொருளாக இருக்குதோ அந்த நினைவேந்தல் கூட்டம், அது மாதிரி இதே மாதிரி ஆயிடும், நம்மளுடைய ஆட்சி வந்து களங்கமாயிடும், எதிர்காலத்தில் என்ன ஆகும் அப்படின்றத அப்பயே திட்டமிட்டு அவர் செயல்பட்டு இருந்தார். அந்த நேரத்தில்
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 99 வருடம் வந்து குத்தகைக்கு எடுத்துட்டாங்க Bombay Burma trading corporation limited நிறுவனம். இப்போ அது பார்த்தீங்கன்னா 2028ஓட முடிகிற காலகட்டத்திலேருந்து இன்னைக்கே அவங்க வெளியேற்றப்பட்டுறாங்க. அக்ரிமெண்ட் படி பார்த்தீங்கன்னா 2028ஓட தானே அது முடியுது. அதை முடிஞ்சிட்டா கூட என்ன பண்ணணும்னா அரசாங்கம் அதை ஏற்று நடத்தணும். ஏன்னா அரசாங்கம் தான் அதுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு அளிச்சிட்டு இருக்கு, ஒரு பக்கபலமாக இருந்து அந்த ட்ரேடிஷன் கார்பரேஷன் அதை இயக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை என்ன பண்ணணும்னா இவங்களே என்ன பண்ணணும், 2028க்கு அப்புறம் அதை எடுத்து நடத்தணும். ஆனால் அதை என்ன பண்றாங்க, மறுத்துட்டு இப்பயே இங்க உள்ளவங்களை வெளியேற்றிட்டு அதை வேற ஒரு மூலியமா வேற ஒரு இதை வந்து முயற்சி அங்கே மேற்கொள்றாங்க. அந்த மக்கள் வேற எங்க போய் அவங்க எந்த மாதிரி வேலையை செய்வாங்க? காலங்காலமா பாரம்பரியமா அவங்க அங்கேயே வாழ்ந்து அந்த தொழிலே அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. இதை தவிர அவங்களுக்கு வேற எந்த வேலையுமே செய்யாது. அங்க வேலை செஞ்சாலுமே அவங்க நல்ல முறையில் கூட வேலை செய்யலைங்க. அங்க அட்டை பூச்சிலாம் கடிக்கும், காலில் அவங்க எவ்வளோ அந்த பூச்சி கடி, ரத்தம் இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே மனம் ரொம்ப வேதனையா இருக்கும். அந்த மாதிரி கஷ்டப்பட்டுற மக்களை நீங்க அங்கிலேருந்து விரட்டி வெளியேற்றுனா அவங்க எங்க போய் எந்த வேலைங்க பார்ப்பாங்க?
அந்த தேயிலை தோட்டத்தை அழகாக்கியவர் யாருன்னு நம்ம சொன்னோம்னா அந்த கூலி தொழிலாளர்கள் தான். கண்டிப்பாக நம்மளே வந்து ஒரு இடத்துல கொஞ்ச நாள் வரைக்கும் இருந்துட்டு திரும்ப இந்த இடத்த விட்டு போகணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து ஒரு வருத்தம் வரும், கண்டிப்பாக கஷ்டமாக இருக்கும்.
கஷ்டமா இருக்கும், மனசு ரொம்ப.
இத்தனை ஆண்டு காலமாக அந்த தேயிலை தோட்டத்தில் வந்து அவங்களோட வாழ்க்கையை கழிச்ச அந்த மக்கள் வந்து இனிமே அவங்களுடைய வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாக தான் அமையும் அப்படின்றத இந்த நேரத்தில் நம்ம அதை தெரிவிச்சுக்கிறோம்.
அன்றைக்கு முதல்வராக இருந்த ஐயா முன்னாள் முதல்வர் மு. கருணாநிதி அவரோட ஆட்சியோட படும் தோல்வியை தான் அன்றைக்கு 17 பேர் கொன்றொழிக்கப்பட்டாங்க. இன்னைக்கு முதல்வராக இருக்க ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த பிரச்சனையில தலையிட்டு அவங்களுக்கு சரியான நியாயம் வழங்கணும். ஏன்னா இப்போ பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, அந்த நிறுவனத்தை சம்மந்தப்பட்டவங்க கூடயும் தொழிலாளர்கள் கூடயும் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அப்படி இருக்க சூழ்நிலையில அந்த தொழிலாளர்களுக்கு நீங்க சரியான நியாயம் வழங்கணும்னு சொல்லிட்டு இதன் மூலியமா நம்ம கேட்டுக்கிறோம்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.